ஒரு 2-3 நாளாக வந்து சோஷியல் மீடியாவில் இந்த நம்ம மகாவிஷ்ணுவோட புராணத்தை பற்றி பார்த்துருப்பீங்க. அவர் வந்து மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்து பேச சொன்னதாக சொல்கிறாங்க. நான் அவரை பற்றி நம்ம பேசுவோம். ஆனால் வந்து அதுக்கு முன்னாடி இந்த மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கிங் அப்படிங்கிற விஷயம் வந்து நம்ம இன்னும் சரியாக புரிஞ்சிக்கலை அப்படின்னு நினைக்கிறேன். என்கிட்ட வந்து ஒரு சின்ன லைப்ரரி இருக்குது. நான் ஒரு 1000 சொச்சம் புத்தகங்கள் வீட்டிலையே வச்சுருக்கேன். ஆனால் அதில் எனக்கு அன்பளிப்பாக வந்த 1-2 புஸ்தகங்களை தவிர எதுவுமே வந்து செல்ஃப் ஹெல்ப் இல்லை மோட்டிவேஷ்னல் ரிலேட்டட் புக்ஸே இருக்காது. காரணம், எனக்கு அது படிக்க பிடிக்காது. ஏன்னா அந்த புஸ்தகத்தை படிக்கும்போது படிக்கவோ இல்லை அதை பார்க்கும்போது எனக்கு தோன்ற முதல் திங்கிங் என்னென்னா, இது மாதிரி ஒரு புஸ்தகத்தை எழுதுகிறவர் இதில் சொல்லியிருக்கிற விஷயங்களை அவரோட வாழ்க்கையில் அப்ளை பண்ணியிருந்தார்னா அவரும் வந்து ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ் மேனாவோ அல்லது ஒரு மிகப்பெரிய பணக்காரராகவோ ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு பெரிய விஷயமா இருக்கணும். ஆனால் பார்த்தீங்கன்னா அதை எழுதுனவங்க எல்லோரும் வந்து அந்த புத்தகத்தை விற்றது மூலமாக வந்து பணக்காரங்களானவங்களாக தான் இருப்பாங்க. அப்போ அவங்க எழுதுறதை அவங்களே நம்பலை அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணும். அதனால தான் நான் வந்து அந்த மாதிரி புத்தகங்களை வாசிக்கிறதே கிடையாது. அப்போ அது மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கிங்க்கு அப்போ தேவையில்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது அப்படி கிடையாது. அதை நம்ம கற்றுக்க வேண்டிய ஆளுங்க வந்து வேறு ஆளுங்க. அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானே வந்து சொல்லுவேன். ஓகே, நான் வந்து வாசித்த அது மாதிரி நான் வாசித்த எழுத்துக்களில் லீ அயக்காக்கா, சாம் வால்டன், வால்மார்ட்டோட நிறுவனர், Steve Jobs, Bill Gates, Wozniak, Zuckerberg, முந்தின ஜென்ரேஷனில் ராக்கஃபெல்லர், அந்த டைட்டன்ஸ் குரூப் எல்லாருமே, கார்னிகி, ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. மிகப்பெரிய பணக்காரர்கள், மிகப்பெரிய செல்வத்தை சேர்த்தவங்க, ஒரு சின்ன ஒரு ஏழ்மையிலிருந்து வளர்ந்து வந்தவங்க. அவங்களோட வாழ்க்கையை நம்ம படித்தோன்னா அவங்க வந்து நமக்கு தெரியாத ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. ஏதோ ஒரு விஷயம் அவங்ககிட்ட இருந்திருக்கு, ஒரு குணம் இருந்திருக்கு, ஒரு ஸ்கில் இருந்திருக்கு. அதை நம்ம என்ன வேணால் சொல்லலாம், ஓகேங்களா. ஆனால் அதை என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் அதெல்லாம் வாசிப்பேன். அதை வாசிக்கிறதுக்கு மூலமாக நமக்கு என்ன கிடைக்குது? ஓகே, நம்ம உடனே பணக்காரன் ஆக போகிறோமானா கிடையாது. ஆனால் நம்மளை நம்ம மாற்றிக்கிறதுக்கு அது ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். நம்ம இதை பண்ணோன்னா நம்மளும் வந்து சாம் வால்டன் அளவுக்கு இல்லைனாலும் ஒரு ஓரளவுக்கு வாழ்க்கையில் வந்து வெற்றி பெறலாம் அப்படின்னு தோணும். மாறா இந்த மாதிரி ஆளுங்களை கொண்டு வர்றோம், ஓகேங்களா. வந்து உட்காந்துட்டு அவன் முற்பிறவி, கர்மா, கழுத, குதிரைன்னு பேசிக்கிட்டு இருக்கான். அவனை பேச விட்டோன்னா நம்ம பிள்ளைங்க என்ன நினைக்கும்?
நான் வந்து இன்றைக்கி எங்கே இருக்கேனோ, நான் இன்றைக்கி ஏழ்மையில் இருக்கேன்னா, நான் ஏழ்மையில் இருக்கிறது என்னுடைய முற்பிறவி கர்மா. அப்போ நான் என்ன பண்ணாலும் வந்து என்னால் இதிலிருந்து வெளியே வர முடியாது அப்படிங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மைக்குள்ளே போகும். இதுக்கு நான் முதன்மையாக வந்து அந்த பள்ளி ஆசிரியர்களை தான் சொல்லுவேன். அந்த பள்ளி ஆசிரியர்களும் இல்லை, எல்லா பள்ளி ஆசிரியர்களும் வந்து இப்படித்தான் இருக்காங்க. ஓகே, அதாவது படித்த படிப்பை விட்டுட்டு இந்த மாதிரி வந்து கம்ப்ளீட்டாக பகுத்தறிவு என்பதே இல்லாத ஒரு ஆசிரியர் கும்பல் வந்து இப்போ இருக்குது. ஓகே, இதில் நான் வழக்கமாக போடுற டிஸ்க்ளைமர் வந்து எல்லாரும் அப்படி கிடையாதுன்னு சொல்லலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா, இது நேற்றே நம்ம பார்த்தோம், அந்த வீடியோலேயே பார்த்தோம். அந்த ஒரே ஒரு மாற்றுத்திறனாளி ஆசிரியர் மட்டும் வந்து எதிர்த்து கேள்வி கேட்குறாரு. அப்போ எல்லாரும் அப்படி இல்லைன்னு தான் தெரியுது. ஆனால் அவருக்கே வந்து அங்கே கூட இருக்கிற யாருமே சப்போர்ட் பண்ணலை அப்படிங்கிறது ரொம்ப ஒரு மன வருத்தமான விஷயம். ஸோ முதல்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி பள்ளிகளுக்கு நீங்கள் கூப்பிடுறவங்க வந்து நீங்கள் உடனே வந்து சாம் வால்டனை நான் கூப்பிடவான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அதானியோ அம்பானியோ அவங்களெல்லாம் நம்ம கூப்பிட தேவையில்லை. நான் என்ன சொல்கிறேன், உங்கள் ஊரில், உங்கள் கிராமத்துலேயோ, உங்கள் டவுன்லேயோ, உங்கள் நகரத்துலேயோ ஒரு வெற்றிகரமான தொழிலதிபர் இருப்பார். ஓகேங்களா? ஒரு அவரோட ஸ்டோரி, அவருடைய கதை இருக்குது பாருங்கள். அவர் வந்து ஒரு ஏழ்மையிலேருந்து கிளம்பி வந்திருப்பார், கஷ்டப்பட்டு ஒரு கடையை போட்டிருப்பார், அது பெருசாக்கியிருப்பார். ஓகேவா? எனக்கே வந்து எங்கள் தெருவிலேயே அந்த மாதிரி வந்து தெரியும், யார் யார் வந்து அது மாதிரி பண்ணாங்க, எந்த கடைகள் வந்து செழிப்பாச்சு, அவங்க என்ன பண்ணாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ அது மாதிரி ஒருத்தரை கூப்பிட்டு பேச சொல்லுங்கள். அவர் என்ன பண்ணார் வாழ்க்கையில், அவர் எப்படி ஒரு நிலைமையிலேருந்து எப்படி ஒரு நிலைமைக்கு வந்திருக்காரு, அதுக்கு அவர் என்ன மாதிரியான ஒரு உழைப்பை கொடுத்துருக்காரு. அப்படி ஒருத்தரை பேச வைக்கும்போது அந்த பிள்ளைங்க வந்து நம்மளை மாதிரி ஒருத்தர் வந்து இதே மாதிரி ஒரு கஷ்டத்தில் இருந்து இது மாதிரி வந்து ஒரு இடத்துக்கு வந்திருக்காருன்னா நம்மளாலே அது முடியும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுதான் மோட்டிவேஷன். இது மோட்டிவேஷன் கிடையாது, இது வந்து டிமோட்டிவேஷன். பிள்ளைங்களை வந்து உங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லி உட்கார வைக்கிறது. அதனால் தயவு செய்து அதை பண்ணாதீங்க. நம்ம இதை பற்றி இன்னும் பேசுவோம். ஆனால் வந்து இப்போதைக்கு நான் சொல்ல விரும்புகிறது அதுதான். நீங்கள் உடனே வந்து என்ன செய்ய வேண்டியது, உங்கள் லோக்கலாக இருக்கிற ஒரு வெற்றி பெற்ற தொழிலதிபரோ, ஒரு நல்ல படிப்பாளியோ, இல்லை உங்கள் ஏரியாவில் சமூக சேவை செய்துக்கிட்டு இருக்கிற ஒரு சேவகரையோ அவங்கள கூப்பிட்டு பேச வைங்க. அவங்க தான் வந்து பிள்ளைங்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கணும், இவங்க கிடையாது. சாமியாருங்களையும் இந்த மாதிரி எச்சப்பொறுக்கிங்களையும் தயவு செய்து வந்து குறிப்பாக பள்ளிகளுக்கு கூப்பிட்டு அசிங்கப்படுத்தாதீங்க. நன்றி.